தென்றலா ஒன்றலா காதலா. அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி பொன்னூஞ்சலி, அணியந்த இதயத்தில் புஷ்பாஞ்சலி, அணிந்த இதயத்தில் புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி. ஹாய் மாமா, வாங்க ஆனந்த், வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பருப்பு சாதம் ஆனந்த், பருப்பு சாதம். தென்றலா. நான் தோசை சாப்பிட்டேன். Okay okay. சரிங்க. ஹாய் ரோஜா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
காதலா கண்களா தோன்றினா நீ வந்து ஆனா காதலா உன்னைத்தானா. மாமா நாளைக்கு லீவா? நாளைக்கு வேலை ஆனந்த், நாளைக்கு வேலை, நாளைக்கு வேலை ஆனந்த். ம். ம்ஹும். சொந்தமாக தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிறையே, நெசவு செய்ய திருநாட்டில் நீச்சல் உடையில் அடைகிறையே, காசி பட்டும் காஞ்சி பட்டும் நோட்ட பார்க்கிறேன். அக்கா என்ன பண்ணுறாங்க? அக்காவுக்கு நைட்டு வேலை ஆனந்த், நைட்டு வேலை. அவங்க 12 மணிக்கு வருவாங்க. அவங்களுக்கு நைட்டு வேலை. இன்னும் ஒரு 1.5 2 மணி நேரம் இருக்கா? 11, இன்னும் 1 மணி நேரம் அவங்க வர. நாளைக்கு எனக்கு வேலை ஆனந்த். சண்டே என்ன ஸ்பெஷல்? ஹாய் ராஜா. சண்டே என்ன ஸ்பெஷல் ஆனந்த்? சண்டே ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. ஏதாவது என்ன பண்ண, நாளைக்கு வேலை, அதனால் பருப்பு சோறு மிச்சம் இருக்குது நிறையா. அதை காலையில் சாப்பிட்டு வேலை கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். திரு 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 திருன்னு. வேறு ஒன்றும் ஸ்பெஷலெல்லாம் இல்லை ஆனந்த். நீங்கள் என்ன ஸ்பெஷல் ஆனந்த்? சண்டே எங்கேயும் போகிறீங்களா?
யாரையும் காணோம். ஏன் என்னாச்சு? என்னானதோ ஏதானதோ சொல் சொல் காதல். எனக்கு நாளைக்கு வேலை மாமா. ஆமாம், பொங்கல் டைம் தானே ஆனந்த், எல்லாத்துக்குமே வேலை வைப்பாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. மழையா? இங்கே மழை, நல்ல மழை. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மழை பெய்யுதா? திருப்பூரில் நல்ல மழை இன்னைக்கு. நிறையா பக்கம் நல்ல மழை ஓரளவு. நல்ல மழைனா பெரிய மழை இல்லை, சாரல் நிற்காம கண்டினியூவாக சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கச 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 கசன்னு. முன்னால நான் மூடி வச்ச சேலை அங்கிருந்து பக்கத்தடி ஆல நானே. ஆமாம், மழைதான். ஓ சரி சரி.
முன்னாலதான் மூடி வச்ச சேலை, ஆனா முத்தானந்தான் தோணுதடி ஆள. ஓகே ஆனந்த், இனிய இரவு வணக்கம். மீண்டும் நான் சொல்கிறேன். சரி, போய் படுத்து தூங்குங்க. நேர காலமாக மணி 11 மணி ஆக போகுது. 19 ஆக 19க்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, போய் நீங்களும் ரெஸ்ட் எடுங்க ஆனந்த். எனக்காண்டி போட்டு ஏன் நின்றுக்கிட்டு இருக்கீங்க? மாமா கிச்சுக்குட்டி என்ன பண்ணுறான்? தூங்கிட்டான் தூங்கிட்டான். அவன்லாம் தூங்கிட்டான் எப்பயும் ஆனந்த். சரிங்க ஆனந்த், யாரையும் நானும் தொந்தரவு பண்ண விரும்பலை. ஓகேங்களா? போங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே ஆனந்த், இனி இரவு வணக்கம் ஆனந்த், குட் நைட். சரி, போய் தூங்குவோம். ஓகேங்களா? நாளைக்கு உங்களுக்கு வேலை இருக்குது. நம்ம லைவுக்கு மொத மொத ஆளுகள்லாம் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அந்த 4 பேர் 5 பேரை காமிக்குமே தவிர எவனும் வந்து லைக் பண்ண மாட்டாங்க, கமாண்ட் போட மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா ஆனந்த்? ஓகே, பாய். இனிய வணக்கம். FEL fair good movie. Okay மாமா, நீங்கள் போய் தூங்குங்க. ஓகே ஆனந்த், பாய். இனிய இரவு வணக்கம் ஆனந்த். ஓகேங்களா? Good night. நானும் தூங்க போகிறேன். சரியா? பால் குடிக்க விடிப்போம். வெறும் ஜில்லுன்னு இருக்கும், அப்படியே ஐஸ் வாட்டர் மாதிரி.